கும்பராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே அப்படியே கண்ணை மூடி திறந்தோம்னா நமக்கு மனசில் ஒரு அமைதி. இது நாள் வரைக்கும் நாலாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் பலவிதமான மன சஞ்சலங்களையும், ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் பலவிதமான போராட்டத்தையும் கொடுத்திருப்பார். உடல் ஆரோக்கிய போராட்டங்கள், பண விவகாரங்களில் போராட்டங்கள், உறவினர்களிடையே மனஸ்தாபங்கள், பெற்றோர்களிடத்தில் மனஸ்தாபங்கள், இப்படி பல வகையான மன சஞ்சலங்களும் போராட்டங்களும் இருந்த இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். ஆகவே முழுமையாக உங்களினுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் பித்ருக்களினுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தைரியம், உற்சாகம் மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டு. வேலை செய்யக்கூடிய இடங்களிலேயும் உங்களினுடைய உயர் அதிகாரிகள் மீண்டும் உங்களிடத்தில் நல்ல அன்பாக பழகி பேசி இழந்த பதவிகள் மீண்டும் வருவதற்கு வழி பிறக்கும். என்னென்ன சந்தோஷங்களை இழந்தீர்களோ அது அனைத்தும் உங்களுக்கு திரும்ப பெறக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பிள்ளைகளினுடைய திருமணங்கள் மற்றும் கும்பராசிக்காரர்களுக்கு திருமண வயதில் நிறைய தடங்கல்கள் இருந்தவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமண யோகங்கள் அமைய வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு முழுமையான தன்னுடைய பார்வையினால் அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்க போகிறார். ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவர்களுக்கும் இரண்டாவது திருமணம் இவர்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல் அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கனவுகள் நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் உங்கள் முயற்சிகளும் திருவினையாக்கும். இழந்த பதவிகள் மீண்டும் கிடைக்கும். குடும்பத்தில் பெரியவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றங்களை காணலாம். உத்தியோகம் பார்ப்பவர்கள், வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலையில் சில மாற்றங்களும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். இந்த பொறுப்புகளோடு இவர்களுக்கு பதவி உயர்வுகளும் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வை போர்க்கும். குழந்தைகளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நிச்சயிப்பதும் மற்றும் இவர்களுக்கு பணியிடத்தில் நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். குரு பெயர்ச்சி கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு விருதுகளும் பரிசுகளும் பாராட்டு மழைகளும் நிச்சயமாக உண்டு. விளையாட்டுத்துறை மற்றும் விஞ்ஞானத்துறையில் இருப்பவர்களுக்கு உலக அளவில் அங்கீகாரமும் ஒரு மிகப்பெரிய விருதுகளும் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு குலதெய்வத்தினுடைய முழு அனுகிரகமும் கிடைக்கும்.
இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமையன்று ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டு தீபமேற்றி வர இந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கும்பராசியில் இருப்பவர்களுக்கு வியாழக்கிழமையன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மகாவிஷ்ணு ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜரோ அல்லது தேசிகருக்கோ தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய தகப்பனார் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இது இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு நன்மையை செய்தாலும் இவர்களினுடைய தகப்பனாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வரலாம். சதயம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் குலதெய்வத்தை வணங்கி தீபம் ஏற்றி மற்றும் ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வ ஆலயத்தில் நெய் தானம் செய்வது நல்லது. மேலும் இவர்கள் இந்த வருடத்தில் சதயம் நட்சத்திரக்காரர்கள் திட்டை சென்று அங்கு குரு பகவானை வணங்கி வர இவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். கும்பராசியில் இருப்பவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு நன்றாக ஒரு பார்வையில் இருந்தாலும் கூட சின்ன சின்ன சங்கடங்கள் இந்த ஏழரை சனியினால் அவ்வப்போது வரலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மைகள் தருவதை அனைத்தையும் ஒரு தடங்கலாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் நன்மையை தருவதற்கு அவர் தயாராக இருந்தாலும் ஏழரை சனியின் பாதிப்பு கும்பராசி நேயர்களுக்கு தடங்கல்கள் ஏற்படும். ஆகவே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து இவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு பால் மற்றும் நெய் தானமாக கொடுக்க இந்த குரு பகவானினுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெறலாம்.